குடும்பத்தில் பெண் குழந்தை பிறந்தால் அந்த பொண்ணுக்கு நினைவு தெரிந்த காலத்திலிருந்து தாய் தகப்பன் அம்மா என்று தான் அழைப்பார்கள். அதே மாதிரி அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவருமே எத்தனை பெண் குழந்தைகளாக இருந்தாலும் பேரை சொல்லி கூப்பிடுறதை விட அம்மா, தாயே, கண்ணு, மணி என்று தான் கூப்பிடுவார்கள். ஏனென்றால் அவ்வளோ செல்லமாக பிறந்த வீட்டில் வளர்ப்பார்கள். ஆனால் அந்த பொண்ணுக்கு நினைவு தெரிந்தவுடன் தாயும் தகப்பனும் சொல்கிறது என்னன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா செல்லமாக வளர்க்கணும், கஷ்டம் தெரியாமல் வளர்க்கணும். அடுத்த வீட்டுக்கு போகிறவ தானே, அவள் அடுத்த வீட்டில் போய் அதுக்கு கடவுள் என்ன நிர்ணயிச்சிருக்காரோ தெரியாது. கஷ்டம் துன்பம் எதுவாக இருந்தாலும் வாழ மனசார அந்த கஷ்டத்தைங்கள்லாம் ஏற்று அதை வாழ பழகி கொள்ளணும். அதுதான் குடும்பம். அடுத்த வீட்டில் போய் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதை உன்னோட ஏற்று நீ வாழ பழகிக்கணும் அப்படின்னு தாய் தகப்பன் பார்க்கும்போதெல்லாம் அந்த குழந்தைக்கு நல்ல விதமாக ஊக்கம் ஊட்டி, சக்தி ஊட்டி, அந்த குழந்தைய வார்த்தையாலேயே சக்தி ஊட்டி அந்த குழந்தைக்கு பக்குவப்படுத்தி வளர்ப்பாங்க. அதேமாரி அந்த குழந்தை பிறக்கும்போதே துன்பம், கஷ்டம், நஷ்டம் எல்லாமே அந்த குழந்தைக்கு வந்து எல்லாமே கூட பிறந்து வரும். அது எல்லாமே அதுக்கு வந்து சாதகமாக தான் வரும். அதோட மனசு எப்படியோ அப்படி அது எல்லாம் ஈஸியாக எதிர்கொள்ளும். இதை பாருங்கள், இந்த தாய் பாருங்கள், இந்த தாய்ங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டத்தையும் சுகமாக நினச்சி அந்த குடும்பத்தில் உள்ள குழந்தைங்களை எப்படி வளர்க்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தாய்ங்க எப்போவுமே குழந்தைகளை பாரமாக நினைக்கிறதில்ல. எவ்வளோ கஷ்டத்துலேயும் சுகமான பாரமாக நினைக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள்.